காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
திருமணமான பிறகு மோர் தென் சிக்ஸ் மந்த்க்கு அப்புறம் இன்னமும் வந்து கணவர் வந்து என்னோட ஃபிசிக்கலாக அட்டாச்சாக இருக்க மாட்டேன்றார், பாலியல் ரீதியான எங்கள் ரெண்டு பேருக்குள்ள இன்டிமெசி இல்லை அப்படின்ற ஒரு குறைபாடுகளோட நிறைய பெண்கள், திருமணமான பெண்கள் வருகிறாங்க.
ம். ம்.
ஸோ பொதுவாக வந்து இதை வந்து ஒரு ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். இது எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஒன்று உடல் ரீதியான காரணங்கள்னு ஒன்று சொல்லுவோம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா மனம் ரீதியான காரணங்கள்னு நம்ம சொல்லுவோம். இப்போ உடல் ரீதியான காரணங்கள் இந்த மாதிரி ஒரு ஹைப்போசெக்சுவலுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை அந்த நபருக்கு ஏதாவது தீராத நோய்கள் ஏதாவது இருக்கும்.
மனைவியும் சரி, மனைவி வீட்டாரும் சரி, ஏதாவது பிரச்சனைனா அந்த வீட்டுக்காரனை மிரட்டுறது இந்த மாதிரி இருக்கும். இவர் கொஞ்சம் பயந்த சுபாவமாக இருப்பார்.
ம்.
உடலியல் ரீதியாகவும் இவர் கொஞ்சம் உருவ ரீதியாகவும் அவங்க வந்து வேறு மாதிரி இருக்கிறாங்க.
ஓகே.
அப்படி இந்த மாதிரி விஷயங்கள்னாலையும் பாதிப்புகள் வரும்.
அரோசல் பேட்டர்ன்னு சொல்லக்கூடிய ரெண்டு பேரும் உடல் ரீதியாக மன ரீதியாக செக்ஷுவலாக ஈர்க்கப்பட்டிருக்காங்களான்றது எல்லாமே நம்ம அதில் கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அந்த அசஸ்மெண்ட்லேயே நமக்கு தெரிஞ்சிடும், இவர் வந்து உண்மையிலே ஈர்க்கப்படாததுக்கு காரணம் இது மட்டும்தானா, இல்லை வேறு ஏதாவது செக்ஷுவல் அஃபேர் வேறு யார்கிட்டயாவது இருக்கா, இல்லை மாஸ்டர்பேஷன் அடிக்ஷன்னு சொல்கிற விஷயம் இருக்கா, இல்லை பான் அடிக்ஷன்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்கான்றது வந்து இண்டிவிஜுவலாக அவர்கிட்ட தெரப்பி எடுக்கிறப்போ நமக்கு தெரிஞ்சிடும். அதை பேஸ் பண்ணி நம்ம தெரப்பி ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா.
வணக்கம் நேயர்களே. தொடர்ந்து நம்ம மனநலம் அறிவோம் தொடரில் பேசிட்டு வரோம். குடும்ப உறவுகளில் வர சிக்கல்கள், பல்வேறு மனநல பிரச்சனைகள் சம்மந்தமாக Psychologist Elayaraja அவர்கள்ட்ட பேசிட்டு வரோம். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறது வந்து முக்கியமான குடும்ப நலன் சார்ந்தது, கணவன் மனைவி இடையே இருக்கின்ற பிரச்சனை, ஹெச்எஸ்டிடி அப்படின்னு சொல்கிற பாலியல் ஆசை கோளாறு அப்படின்ற விஷயத்தை சம்பந்தமாக இந்த வாரம் அலச போகிறோம். அதில் வந்து நம்ம பார்க்க போகிறது ஆண்கிட்ட இருக்கிற இந்த பிரச்சனையை இந்த வாரம் நம்ம பார்க்குறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஹெச்எஸ்டிடினா என்ன, அது ஏன் வருது?
இதை வந்து நம்ம ஹைப்போசெக்ஷுவல் டிசையர் டிசார்டர்னு நம்ம சொல்லுவோம். அதாவது பாலியல் ஆசை குறைபாடுன்ற மாதிரி தமிழாக்கத்துக்கு இது பெயர். சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா, அதுவும் என்னுடைய கிளினிக்கல் எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா இது சார்ந்த ஒரு கேசஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது இது சமீப காலமாக.
சமீப காலமாக
அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணமான பிறகு மோர் தென் சிக்ஸ் மந்த்க்கு அப்புறம் இன்னமும் வந்து கணவர் வந்து என்னோட ஃபிசிக்கலாக அட்டாச்சாக இருக்க மாட்டேன்றாரு, பாலியல் ரீதியான எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இன்டிமெசி இல்லை அப்படின்ற ஒரு குறைபாடுகளோட நிறைய பெண்கள், திருமணமான பெண்கள் வருகிறாங்க.
ம். ம்.
ஸோ அந்த ஒரு தாக்கத்தினால தான் இன்னைக்கு இந்த டாப்பிக்கை பேசலாம் அப்படின்றது. ஸோ பொதுவாக வந்து இதை வந்து ஒரு ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். சில பேருக்கு பியூபர்ட்டின்னு சொல்லக்கூடிய ஆர் லைக் அந்த டீன்ஸ், ஒரு பதிமூணு வயசு வந்த பிறகு ஒரு ஆணுக்கு, இப்போ நம்ம பேசுறது ஆண் பற்றின்றதுனால ஒரு ஆணுக்கு அந்த ஆப்போசிட் செக்ஸ் மேலே ஆசை வந்துடும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அப்படி வரவே வராது. அது ஏசெக்ஷுவல்னு சொல்லுவோம். இது வந்து life long genetic whatever it maybe, அது ஒரு காரணமாக இருக்கும்.
இப்போ இந்த திருநங்கைகள்னு சொல்கிறோம்ல, திருநங்கைகளாக இல்லாமல் இந்த இது குரோமோசோம்ஸ் பிரச்சனையில் சில பேர் வந்து ஆணாகவே வாழ்வார்கள், ஆனால் எதிர்பாலின ஈர்ப்பு இருக்காது.
ஆமாம். ம் ஓகே, கரெக்ட்.
ஆனால் திருமணம் செஞ்சு குழந்தைகளோட பெற்றுக்குவாங்க.
ம்
அந்த மாதிரி நீங்கள் சொல்ல வர்றது அந்த மாதிரி வகையா?
இல்லை, இதுக்கு அதற்கு சம்மந்தம் கிடையாது. அது என்டையர்லி டிஃப்ரெண்ட் டாபிக்.
ம் அப்போ இது எதனால் வருது?
ஸோ இது அது இப்போ இதில் வந்து இப்போ நம்ம வகைன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. இன்னொன்று வந்து சமீப காலமாக அக்வயர்டுன்னு அதை சொல்லுவாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில் மன ரீதியான பிரச்சனைகளோ அல்லது ஹார்மோன் ரிலேட்டட் சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா இதுவரையும் முன்னாடி செக்ஷுவலாக ஆக்டிவாக இருந்தவங்க திடீர்னு ஆகாமே இருப்பாங்க. இன்னொன்று சுச்சுவேஷன்னு நம்ம சொல்லுவோம். இந்த சுச்சுவேஷன் எப்படின்னா, திருமணமான பிறகு ஒய்ஃப் கிட்ட மட்டும் செக்ஷுவல் இன்டிமேசியாக இருக்க மாட்டாங்க, பட் அவங்களுடைய ப்ரைவேட் பார்ட்னர்ஸ் கிட்ட நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. இது இப்படி இந்த மூணு கேட்டகரியாக நம்ம இதை பார்ப்போம். இது எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஒன்று உடல் ரீதியான காரணங்கள் ஒன்று சொல்லுவோம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா மனம் ரீதியான காரணங்கள்னு நம்ம சொல்லலாம். இப்போ உடல் ரீதியான காரணங்கள் இந்த மாதிரி ஒரு ஹைப்போசெக்ஷுவலுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை அந்த நபருக்கு ஏதாவது தீராத நோய்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா, இல்லை எண்டோக்ரைன் டிசார்டர்னு சொல்லுவாங்க. லைக் ஒருவேளை டெஸ்ட்ரோசான் லெவல் வந்து கம்மியாக இருந்தாலோ, ஆண்ட்ரோஜன் லெவல் வந்து கம்மியாக இருந்தாலோ, இப்படி ஏதாவது உடல் ரீதியான பிரச்சனைகள் அல்லது பயாலாஜிக்கலாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் கூட சில பேருக்கு இந்த பாலியல் ஆசைகள் வராது. இன்னொரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க, பட் அவங்களுக்கும் அந்த ஒய்ஃபுக்கு ஏதாவது ஒரு சண்டைகள் இருக்கலாம், அல்லது இந்த நபருக்கு ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கலாம், அல்லது இந்த நபருக்கு மனம் ரீதியான சைக்காட்ரிக் கம்ப்ளைண்ட்ஸ்னு சொல்லக்கூடிய ஒரு மன அழுத்தமோ அல்லது மனம் பதற்றமோ இருக்கலாம். சில பேருக்கு பாலியலாக ஈடுபடும் போது எங்கே நம்மளால் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியாதுன்னு நினச்சி அந்த செக்ஷுவல் பெர்ஃபார்மன்ஸ் ஆங்ஸைட்டின்னு சொல்லுவோம். அதனால கூட சில பேருக்கு இல்லாமல் இருக்கலாம். அல்லது ஆல்கோஹால் எடுக்கிறதுனால கூட இருக்கலாம். அல்லது சில பேருக்கு வயசாயிடுச்சு, அதனால அந்த நாற்பது வயசுக்கு மேலே சில பேருக்கு திருமணம் ஆகிற பட்சத்தில் என்னுடைய வயசு வந்து ஒத்துழைக்க மாட்டேங்குன்ற மாதிரியும் சொல்லலாம். சமீப காலமாக ஏதாவது ஒரு பொருளாதார நெருக்கடியோ அல்லது ஏதாவது ஒரு வகையில் ஒரு பணப்பிரச்சனையோ அல்லது மன அழுத்தம் வேறு ஏதாவது குடும்பத்தை சார்ந்தது இருந்தால் கூட அதில் முக்கியத்துவம் கொடுக்குற பட்சத்தில் மனைவியிடம் பாலியல் ஆசைகள் வராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதுக்கு ரெண்டு காரணமே இருக்கு. உடலியல்னு சொல்லக்கூடிய காரணமும் இருக்கு, மனவியல்னு சொல்லக்கூடிய காரணமும் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
இப்போ உடலியல் ரீதியான காரணங்கள்னு சொல்கிறதுல நீங்கள் உடல் சார்ந்த காரணங்கள் சொன்னீங்க.
ம்
அதில் வந்து இப்போ நான் முதல்ல சொன்ன அந்த குரோமோசோம்ஸ், அந்த அதாவது குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு ஆண் ஆணாக மாறணும், எதிர்பாலின ஈர்ப்பு வரணும், அந்த எக்ஸ் குரோமோசோம்ஸ் ஒய் குரோமோசோம்ஸ் உடைய விகிதாச்சாரம் கரெக்டாக இருக்கணும்.
ம் ம்
அது இல்லைன்னா பாதிக்கப்படும்.
ம்.
அதில் பர்சன்டேஜை பொறுத்து முழுதும் பெண்ணாக திருநங்கையாக மாறுவது, இல்லை பர்சன்டேஜ் கொஞ்சம் குறைவாக இருக்குதுன்னா ஆணாகவே இருப்பது, ஆனால் அந்த ஈர்ப்பு இல்லாமல் இருப்பது, அந்த மாதிரி வகை அந்த மாதிரி சொல்கிறீங்களா?
ஆமா, ஆமா.
உடலியல் ரீதி.
இல்ல சார். அந்த மாரி கேட்டகரி இருக்கிற பீப்பிள் பெரும்பாலும் கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அப்படி கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னா, அந்த எதிர்பாலினத்துக்கு தெரிஞ்சு தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க.
ம். ம்.
இல்ல சேம் செக்ஸ் தான் அவங்களும் தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இது வந்து ரொம்ப நார்மலான பீப்பிள். சில நேரத்துக்கு அவங்களுக்கே தெரியாது, நம்ம வந்து ஏசெக்சுவலா அல்லது லைக் நமக்கு இந்த பிரச்சனையோட ஒரு கல்யாணம் பண்றோமான்றது தெரியாம கூட இருக்கலாம்.
ம்.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, சமீபமா <clears throat> எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது அந்த பெண் மேல. பட் என்ன வந்து வாலண்டியரா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ எதனால அந் எனக்கு அந்த பொண்ணு மேல உடல் ரீதியாகவே அட்ராக்ஷன் கிடையாது. ஸோ நான் எப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன்? அப்படின்ற மாரி ஒரு ஒரு கேஸஸும் உண்டு. சில கேஸஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, வைஃப் கிட்ட மட்டும் நான் சொன்ன மாரி பாலியல் ரீதியாக ஈர்ப்பு இருக்காது. பட் ஏதோ மத்த இடத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, சேட் பண்ணுவாங்க. ஸோ
நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட வருடங்கள் வாழ்ந்துட்டாங்க, ஒரு பத்து வருஷமோ அஞ்சு வருஷமோ வாழ்ந்துட்டாங்க, அப்போ இவன் நமக்கு தானே சொந்தம் அப்படின்ற ஒரு இது, அதனால் ஒரு ஈர்ப்பு இருக்காது, மா எதிர்பாலின ஈர்ப்பு இருக்கும்.
ம். ம். ம்.
பொதுவாக அனைவருக்குமே அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதில் பர்சன்டேஜ் தான் மாறுபடும், தொடர்புகள் எதிரில் அதிகமாக வச்சுக்கிறது அப்படின்றது.
கண்டிப்பா. கண்டிப்பா. ம்.
அப்படி இருக்கும் பொழுது என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்க சொல்றது அந்த போர்டம்ன்னு நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா?
ம்.
அஞ்சு வருஷம் கழிச்சு அப்படின்றது. பொதுவாவே வந்து ஆறு மாசம் கழிச்சுன்றது கூட சில பேருக்கு வரும். ஏன்னா, அது வந்து பழக்கப்பட்ட ஒரு உடம்புன்றதுனால.
ம். ம்.
But sex is a biological நெசசிட்டின்னு சொல்லி நாமளும் பல இன்டர்வியூல பேசியிருக்கோம். பட் ஏதோ ஒரு வகையில அந்த பாலியல் ரீதியான இன்டிமசி வந்து வீக்லி ஒன்ஸாவது நமக்கு இருந்துச்சுன்னா, ரெண்டு பேருமே சேஃபா அல்லது அன்பா இருக்கிறாங்கன்ற ஒரு அர்த்தமும் கூட.
ம்.
பட் அந்த வகையில ஒண்ணுமே கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் வந்து இங்க பிரச்சனையே வரும்.
ம்.
ஸோ இங்க உண்மையிலேயே இவருக்கு என் மேல பாசம் இல்லையா? இல்ல வீட்ல இருக்கக்கூடிய ஏதாவது பிரச்சனையால தான் என் கூட இணையலையா? இல்ல இவருக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருக்கான்ற ஒரு விஷயத்துல தான் நெறைய பேர் பாதிக்கப்படுவாங்க.
இப்போ உடலியல் ரீதியான டெஸ்ட்ரோஜன் சுரப்பு மற்ற விஷயங்கள்லாம் இப்போ அந்த மாதிரி வர்ற தம்பதிகளுக்கு என்ன ஆலோசனை?
ம். இப்ப இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப உடல் ரீதியா தான் இருக்குன்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரும்பொழுது, அல்லது அது ஒரு சான்சஸ் இருக்கு. ஏன்னா சைக்காலஜிக்கலா நம்ம பேசின எந்த அறிகுறியுமே இல்லன்னா, நம்ம வந்து எண்டோகிரைனாலஜிஸ்ட் கிட்ட வந்து நாம ரெஃபர் பண்ண வேண்டியிருக்கும். அந்த இடத்துல வந்து testosterone level or endocrine related testings எல்லாமே எடுத்துட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயாலாஜிக்கலா இவரு சரியா இருக்கிறாரா? அதாவது ஒரு ஒரு ஆண்மை தன்மையோட இருக்கிறாரான்றது அந்த டெஸ்ட்லயே நமக்கு தெரிஞ்சிரும். அதுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு மருத்துவ ரீதியான வர் அ மருந்துகளோ அல்லது வைத்தியங்களோ நம்ம எதிர்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராப்ளத்த ரொம்ப ஈஸியா மெடிக்கலாவே நம்ம சரி பண்ணிடலாம்.
ம்.
பட் அந்த டெஸ்ட்ல வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்ஐடின்னு சொல்லக்கூடிய நோ அப்நார்மல் டிடெக்டட்ன்ற மாரி அதுல வந்துருச்சு அப்படின்னா, அடுத்தது இவருக்கு மன ரீதியா தான் ஏதோ பிரச்சனை இருக்கு.
ஏன்னா ரொம்ப அழகாக ஒருத்தர் சொல்றது என்னன்னா, கண்டினியூஸாக ஒரு பான் பார்க்கறதுனால அவருடைய ஒய்ஃபை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் அட்ராக்டிவாக கிடையாது. ஏன்னா நான் அந்த பார்த்த ஒரு விதத்துக்கும் பான் ஆக்ட்ரஸுக்கும் இவங்களுக்கும் சம்மந்தமே இல்லை உடல் ரீதியாக கூட. ஸோ எனக்கு வந்து அந்த எரோசலே வரலைன்னு சொல்கிறக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இதெல்லாம் உளவியலுக்கான ஒரு காரணங்கள். ஸோ அதனால கூட சில பேர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்கிறதுக்கோ, ஆர் வேறு நம்ம முன்னாடி பேசுன மாதிரி மன ரீதியான கவலைகள் இருக்கிற பட்சத்தில் அவங்க ரெண்டு பேருக்குள்ள எமோஷனலாக கனெக்ட் ஆகாத ஒரு விஷயத்துலையும் கூட சில பேரால் அட்டாச் ஆகும்.
இப்போ மன ரீதியாக ரெண்டு பேருக்குமே ஒரு அட்டாச்மெண்ட் இல்லை அப்படின்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க அந்த பான் செட் அதிகமாக பார்க்குறது, அதாவது உடலியல் ரீதியாக மனைவி வந்துன்னா மனைவினா இப்படி இருக்கணும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்கும்.
கரெக்ட்.
அதுக்கு மாறுபட்டு வரும்பொழுது அந்த ஈர்ப்பு குறையுதுன்னா அதை மனநல ரீதியாக எப்படி சரி பண்ண முடியும்?
சரி, இதுக்கு வந்து காக்னேட்டிவ் பிஹேவியர் தெரப்பின்னு சொல்லி ஒரு வைத்திய பேசும் சிகிச்சை இருக்குன்னு வச்சுக்கோமே. பட் இதுக்குள்ளே நம்ம போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை செக்ஸ் தெரப்பின்னு நம்ம சொல்லுவோம். இவங்க ரெண்டு பேருக்குள்ள உண்மையிலே வந்து அரோசல் பேட்டர்ன்னு சொல்லக்கூடிய ரெண்டு பேரும் உடல் ரீதியாக மன ரீதியாக செக்ஷுவலாக ஈர்க்கப்பட்டிருக்காங்களான்றது எல்லாமே நம்ம அதில் கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அந்த அசஸ்மெண்ட்லேயே நமக்கு தெரிஞ்சிடும் இவர் வந்து உண்மையிலே ஈர்க்கப்படாததுக்கு காரணம் இது மட்டும்தானா, இல்லை வேற ஏதாவது செக்ஷுவல் அஃபேர் வேற யார்கிட்டயாவது இருக்கா, இல்லை மாஸ்டர்பேஷன் அடிக்ஷன்னு சொல்கிற விஷயம் இருக்கா, இல்லை பான் அடிக்ஷன்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்கான்றது வந்து இண்டிவிஜுவலாக அவர்கிட்ட தெரப்பி எடுக்கிறப்போ நமக்கு தெரிஞ்சிடும். அதை பேஸ் பண்ணி நம்ம தெரப்பி ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்சர்னை ஈஸியாக அட்ரஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த பேசும் முறை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டு பேருமே ஒருவேளை அன்பா பேசலை, அல்லது எப்போ பாரு சண்டை போட்டாங்க அப்படின்னா சில ஆண்கள் சொல்றது, இவ்வளோ சண்டையில நான் எப்படி சார் பெர்ஃபார்ம் பண்ண முடியும், எனக்கு வந்து எரோசலே ஆகலைன்ற மாதிரி சொல்லக்கூடிய ஆண்களும் உண்டு. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த கம்யூனிகேஷன் எப்படி பண்ணணுன்றதையும் நம்ம தெரப்பியில் அட்ரஸ் பண்ணுவோம். அது இல்லாமல் ரெண்டு பேருக்குமே வந்து செக்ஷுவல் எஜுகேஷன் கொடுக்கறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ப்ளஷர் பொறுத்தவரையும், அதாவது காம இச்சைகள் பொறுத்தவரையும் கொடுத்து வாங்குவது. சில இடத்துல சண்டை வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் அப்படியே வந்து ஒரு ஒரு எந்த விதமான உணர்ச்சிகளும் இல்லாமல் படுக்கும் பட்சத்தில் ஆண்கள் அதை பார்க்கும்போது ஒரு கட்டத்தில் வெறுப்பு வந்துடும். ஸோ ஃபர்தராக அதை வந்து மூவ் பண்ண மாட்டாங்க. அது ஏதோ லைக் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரெண்டு பேருக்குமே அந்த செக்ஷுவல் கம்யூனிகேஷனில் நம்ம எஜுகேட் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளஷர் வந்து கொடுத்து வாங்குவதுன்ற ஒரு புரிதலும் அவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா டெஃபினட்டாக இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம சரி பண்ணலாம்.
இப்போ ஃபீமேல் டாமினேஷன் சொல்லுவாங்க.
ம்
அதாவது பணக்கார பொண்ணாக இருக்கும், இல்லை சண்டைக்கார குடும்பமாக இருக்கும்.
ஓகே.
அதாவது மனைவியும் சரி மனைவி வீட்டாரும் சரி, ஏதாவது பிரச்சனைனா அந்த வீட்டுக்காரனை மிரட்டுறது இந்த மாதிரி இருக்கும்.
ம்
இவர் கொஞ்சம் பயந்த சுபாவமாக இருப்பார்.
ம்
அ உடலியல் ரீதியாகவும் இவர் கொஞ்சம் உருவ ரீதியாகவும் அவங்க வந்து வேற மாரி இருக்கிறாங்க.
ஓகே.
அப்படி இந்த மாரி விஷயங்கள்னாலையும் பாதிப்புகள் வருமா?
தாராளமா வரும் சார்.
ம்.
ஏன்னா நம்ம ஊர்ல இந்த தேர்ட் பார்ட்டி கண்டாமினேஷன் சொல்லக்கூடிய மனைவியை சார்ந்த உறவுகளா இருக்கட்டும், இல்ல கணவரை சார்ந்த உறவுகளா இருக்கட்டும், இந்த இடத்துல ஏதாவது ஒரு கான்ஃப்ளிக்ட் அல்லது ஃப்ரிக்ஷன் அல்லது சண்டைகள் ஏதாவது வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை ரிசால்வ் பண்றாத பட்சத்துல அவங்க மனசுல இது ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயத்துலையும் கூட அவங்களால அந்த பெட் ஆக்டிவிட்டியில வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி.
ம்.
ஒருவேளை நான் இப்ப சொன்ன மாதிரி தெரப்பியில் அந்த கம்யூனிகேஷன் ஆஸ்பெக்ட்னு ஒரு விஷயத்துல என்ன ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஏழு மணிக்குள்ள நம்ம ரிசால்வ் பண்ணிக்கலாம், அல்லது நெக்ஸ்ட் டே ஏழு மணிக்குள்ள செவன் பிஎம்குள்ள நம்ம ரிசால்வ் பண்ணிக்கலான்ற ஒரு ஹெல்த்தி ஒரு ஒரு நமக்குள்ள ஒரு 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 கட்டுப்பாடு மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதுக்குள்ளேயே நம்ம ரிசால்வ் பண்ணா கூட பெட் ஆக்டிவிட்டி நல்லா இருக்கும்.
ம்.
பட் சில பேர் அதை பண்ணாம பெட் ஆக்டிவிட்டியும் கொண்டு வரும்போது அந்த படுக்கை நேரங்கள்ல உங்க அம்மாவோ அல்லது உங்க வீட்டில் இப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு ஒரு பெண் வந்து அந்த பிரச்சனையை பேசுற பட்சத்துல ஆண்கள் அதை ரிசால்வ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட அவங்களோட செக்ஷுவல் ஆசைகள் குறைஞ்சிடும். சில இடத்துல அதை ரிசால்வ் பண்ணி செக்ஷுவல் ஆக்டிவிட்டி பண்ணி கம்ப்ளீட் பண்ணவங்களும் இருக்கிறாங்க. சில இடத்துல இந்த சண்டையை வந்து செட்டில் பண்ண முடியாத பட்சத்துல அதுல இன்னும் நைட்டு சண்டை வரும்பொழுது என்ன ஆகும்னா இந்த பெட் ஆக்டிவிட்டி வரவே வராது.
ம். இப்போ வந்து உடலியல் ரீதியாக இந்த மாரி பிரச்சனைகள் வருது அப்படின்றீங்க.
ம்.
ஒரு படம் எனக்கு தெரிஞ்சு சிவகுமார், சரிதா நடிச்சிருப்பாங்க. சரிதா வந்து சிவகுமாருக்கு அத்தை பொண்ணு.
ஓகே.
ஆனா அவங்க வந்து மாவட்ட ஆட்சியரா வருவாங்க. ஐஏஎஸ் படிச்சு.
ம். ஓகே.
இவர் படிக்காதவர்.
ம்.
திருமணம் நடந்துரும். ஆனா இவர் வந்து அந்த இதை நினச்சிக்கிட்டே ஒதுங்குவார்.
ஓகே.
அதே மாதிரி பச்சை விளக்குன்னு ஒரு படம் நினைக்கிறேன். டாக்டர் படிக்க வைப்பாங்க அந்த சிவாஜி கணேசன் அவர் தங்கச்சியை விஜயகுமாரியை.
ம்.
இவர் வந்து விரும்புவார் எஸ்எஸ்ஆர்.
ம்.
லாஸ்ட்டில் அந்த பொண்ணும் விரும்பும், க திருமணம் ஆகிடும்.
ம்.
ஆனாலும் அவர் டாக்டர் படிக்கிற பொண்ணு ஒரு மரியாதையோடு நடத்துவார் கண மனைவியை. அந்த இடத்துல பிரச்சனை வரும்.
ஓகே.
இது மாதிரி இந்த அந்தஸ்து சார்ந்த விஷயங்களும் ஆண்களை பாதிக்குமா?
கண்டிப்பா பாதிக்கும் சார்.
ம்.
அது இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஆர் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்கு.
ம்.
ஸோ தன்னை விட மனைவி வந்து மிக உயர்ந்த போஸ்ட்ல இருக்கிறப்போ இவங்களுக்கே தெரியாம அவங்க மேல ஒரு மரியாதை வரும் பட்சத்தில் செக்ஷுவல் இன்டிமேசியில் இவங்க கேட்கக்கூடிய ரெக்வஸ்ட்டை அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு விஷயத்துல என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வராது.
ம். ம்.
ஏன்னா ஒரு செக்ஷுவல் ஆக்டிவிட்டியில் இன்வால்வ் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு ப்ரிப்ரேஷன் இருக்கணும். உதாரணத்துக்கு இன்னைக்கு ஈவினிங் அல்லது நாளைக்கு பண்ண போகிறோன்ற ஒரு சின்ன இன்டிமேஷன்றது வந்து சில பேருக்கு அதை சொல்லக்கூட தயங்கலாம். அப்படின்ற ஒரு பட்சத்தில் கூட அவங்க டயர்ட்னஸில் வீட்டுக்கு வரும்போது இவர் இனிஷியேட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கோ அல்லது இன்னைக்கு டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட அதை ஃபர்தராக அவர் இனிஷியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
ம்.
ஏன்னா செக்ஸ் ஆக்டிவிட்டி பொறுத்தவரையும் செக்ஸ் தெரப்பியே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து அந்த தொடுதலாக இருக்கட்டும், அல்லது ரப் பண்ணுறதா இருக்கட்டும், கிஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஆரம்பத்தில் இருந்தால் மட்டும்தான் ரெண்டு பேருடைய பாடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகி அரோசல் ஆகிறதுக்கு அவங்க ஒரு தயார் நிலையில் இருக்கும். அதுக்கடுத்து தான் அடுத்த நிலையெல்லாம். ஸோ இந்த முதல் நிலையே வந்து அவங்க உட்கொள்ளலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பிரச்சனை வரும். ஸோ that அதில் சில பேருக்கு வலிகள் ஏற்படும், சில பேருக்கு வந்து அதில் ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் இருக்காது, ப்ளஷர் இருக்காது. ஸோ என்ன ஆகும் அப்படின்னா ஃபர்தர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் குறையிற மாதிரியே இருக்கும். ஸோ அது சென்சேட் ஃபோக்கஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு அது ஒரு தெரப்பினே அதுக்கு ஒரு பேர் உண்டு. ஸோ இந்த மாதிரி தொடுதல், முத்தமிடுதல், அதுக்கப்புறம் தான் அடுத்த பார்ட் ஆஃப் வெஜினல் லைக் இன்டர்கோர்ஸ்ன்ற மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் வரும்.
இந்த ஹெச்எஸ்டிடியில் தீர்க்கவே முடியாத, இப்போ ஆண்களுக்கு பிரச்சனை இருக்குது, ஹெச்எஸ்டிடி பிரச்சனை, இதில் இது தீர்க்கவே முடியாது அப்படின்னு ஏதாவது இருக்கா?
ஒருவேளை டெஸ்டோஸ்டரான் லெவல் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, ஆண்ட்ரோஜன் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா தீர்க்க முடியாதுன்னு கிடையாது. அவங்க ரொம்ப நாள் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியிருக்கும், மெடிக்கல் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவோம். அதை எடுத்த பிறகு there are chances.
ம்.
தீர்க்க முடியாதுன்னு ஒன்றுமே இல்லை சார். அது அன்லஸ் அண்ட் அன்டில் ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆகி மட்டும்தான் நமக்கு அது வேறு ஆப்ஷனே கிடையாது. ஸோ லோயர் பாடி ஃபுல்லாக வந்து வீக் ஆகும்போது, ஆக்சிடென்ட் ஆகும்போது பெர்ஃபார்ம் பண்ணலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஹார்மோன் ரிலேட்டட் சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக ரெகுலர் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு கூடவே கவுன்சிலிங்கும் எடுத்துட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். Which means life style மாடிஃபிகேஷன்லாம் எடுக்க வேண்டியிருக்கும். ஹெல்த்தி ஃபுட், ப்ரோட்டீன் ரிலேட்டட் ஃபுட்ஸ் எல்லாம் நிறைய எடுக்க வேண்டியிருக்கும். ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறைய எடுக்க வேண்டியிருக்கும். அப்படின்றப்ப அவங்க மனசையும் அக்செப்ட் பண்ணிக்கணும். அண்ட் அதே மாதிரி ஒய்ஃபும் வந்து இதுக்கு கோஆப்ரேட் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா ஒய்ஃப் சொல்லுவாங்க, சார் அவர் என்கிட்ட பேசவே மாட்டேன்றாரு, லைக் நீங்கள் சொன்னதுனால ஃபிசிக்கலாக என்னை டச் பண்ணுறப்போ எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இல்லை, எனக்கு அது ஒரு மாதிரியாக இருக்குது, என்கிட்ட பேசி அணுகுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு மாதிரி அவங்க சொல்லுவாங்க. பட் அப்போ தான் சொல்லும்போது சி தெரப்பியில் இருக்கிறப்போ அவர் இப்போ தான் இவ்வளோ நாள் உங்களை தொடாதவர், ஐ கான்டாக்ட் கூட வச்சுக்காதவர், இப்போ தான் உங்களை வந்து தொடணும்னு நினைக்கிறவருக்கு நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றப்ப சரி சார்னு சொல்ல பெண்களும் உண்டு.
இப்போ இந்த உடலியல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை தாண்டி ஹெச்எஸ்டிடியில் வேற என்ன பிரச்சனை இருக்கு?
இது ரெண்டே ரெண்டு தான் சார். சில இடத்துல வந்து இப்போ சமீபமாக இந்த ஆல்கஹால் யூசேஜும் ட்ரக் யூசேஜும் ரொம்ப அதிகமானதுனால வேற வழியே இல்லாமல் ஆண்கள் ஒரு முயற்சி பண்ணும்போது தோல்வி அடைஞ்சிருவாங்க, அல்லது ப்ரீமேச்சூர் எஜாக்குலேஷன்னு சொல்லுவோம். அதனால அவங்களுக்கே என்ன வந்துன்னா ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்து இதுக்கப்புறம் நம்ம வந்து இனிஷியேட் பண்ணி ஒய்ஃப் கிட்ட கெட்ட பேர் வாங்குவதற்கோ அல்லது நம்மளை ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு அவாய்ட் பண்ணுற பீப்புள் எல்லாம் இருக்கிறாங்க. ஸோ இதுக்காக நிறைய இடத்துல வெளியே கூட்டிகிட்டு போவாங்க, அல்லது ஜுவல்ஸ் எல்லாம் நிறைய வாங்கி கொடுப்பாங்க. அந்த பெண்ணுக்கு மாலை போட்டுப்பாங்க.
மாலை போட்டுக்குவாங்க,
அந்த பெண் தேவையை வந்து இம்மீடியட்டாக ஃபுல்ஃபில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. So that sex is not a இது வந்து வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் இல்லைன்னு இவங்க சொல்கிற மாதிரிலாம் இருக்கும்.
இவங்களே புத்தி சொல்லுவாங்க.
ஆமாம். இதில் சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேரண்ட்ஸே சப்போர்ட் பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க. இப்போ என்னம்மா பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் பொறுத்து பண்ணலாமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ஊரில் அந்த தேவைகள் வந்து ஆறு மாதங்கள் மேலே நிவர்த்தி அடையவில்லை என்றால் கேட்பாங்க. அப்போ சில பெண்களை என்ன பண்ணிவிடுவாங்க, நீ என்ன இதுக்கெல்லாம் ஆசைப்படுறன்ற ஒரு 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 ஸ்டேட்மெண்ட் சொல்லும்போது அவங்களுக்கு அதுவும் ஒரு அசிங்கமாக ஒரு ஒரு அசிங்கமான ஒரு விஷயமா ஆயிடுற பட்சத்தில் அவங்களே ஒரு மன அழுத்தத்துக்கு தள்ளப்படுவாங்க.
அதனால டெஃபினட்டாக வந்து மோர் தென் சிக்ஸ் மந்த் இல்லை அப்படின்னா என்னன்னு நம்ம கேட்கறதுக்கான ஒரு விஷயங்கள் இருந்துச்சுன்னா, அது உடல் ரீதியாக மன ரீதியாக நம்ம அட்ரஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, அதுக்கேற்ற மாதிரி medical management and psychological management இருந்துச்சுன்னா ரொம்ப அழகாக இந்த ப்ராப்ளத்தை ரிசால்வ் பண்ண நிறைய கேசஸ் உண்டு.
இப்போ ஹெச்எஸ்டிடியில் பாதிக்கப்படுற பெண்கள், இந்த மாதிரி ஆண்களுடைய மலட்டுத்தன்மை இந்த மாதிரி விஷயங்களால பாதிக்கப்படுற பெண்கள் ஆரம்ப காலங்களில் உள்ளதை விட இப்போ சமீப காலமாக அதிகமாக வெளியில் புகாரை சொல்கிறாங்களா?
ம். ரொம்ப அதிகமாக இருக்குது சார். அந்த பெண்ணிடம் நீங்கள் பேசும்போது எனக்கு ஃப்ளாஷ் ஆகிற அந்த கேஸ் என்னென்னா, அவ்வளோ எடுத்த உடனே அவ்வளோ அழுவாங்க. கிட்டத்தட்ட நாலு வருஷம் கல்யாண கல்யாணமாகி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. அந்த கணவர் அடிக்கிறதோ குடிக்கிறதோ எந்த விதமான கெட்ட ஹேபிட்ஸோ இல்லை கெட்ட பிஹேவியர் எதுவுமே கிடையாது. பட் ஒரே ஒரு விஷயம், செக்ஷுவல் ஆக்டிவிட்டியில் மட்டும் இன்வால்வ் ஆக மாட்டார். பட் அவர்கிட்ட நம்ம இண்டிவிஜுவல் தெரப்பி எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு அந்த பர்சனல் ஹைஜீன்லாம் பிளேஸ் அ மேஜர் ரோலுன்னு சொல்கிறாரு. ஒரு பெண்ணுடைய பர்சனல் ஹைஜீன் வந்து எனக்கு ரொம்ப முக்கியம். அதில் ஏதாவது துர்நாற்றங்களோ அல்லது வா ஏதாவது ஒரு ஒரு வேறு மாதிரி மாற்றங்கள் இருந்துச்சுன்னா என்னால் வந்து மூட் கிரியேட் பண்ண முடியாது அப்படின்றதும், சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக பான் பார்க்கறதுனாலையும் என்னால் வந்து இந்த இடத்துல கனெக்ட் ஆக முடியலன்ற அந்த கேஸில் சொல்லும்போது அந்த ஒய்ஃபுக்கெல்லாம் ரொம்ப ஒரு மன அழுத்தமாக இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவருக்கு ஒரு எரோசல் பேட்டர்ன் இருக்குது. சே ஃபார் எக்ஸாம்பிள் சாரீ கட்டணும், இதுதான் என்னோட எரோசல் பே பேட்டர்ன். நம்ம வந்து இப்போ யூஸ்வலான ட்ரெஸ் போட்டோன்னா எனக்கு அது எரோஸ் ஆகாதுன்ற மாதிரி இவர் ஒரு ஃபேண்டசி ஸ்டேட்மெண்ட் வச்சுருப்பார். ஸோ இதெல்லாம் ஒவ்வொன்றா நம்ம அட்ரஸ் பண்ணோம் அப்படின்னா ரியாலிட்டிக்குள்ளே வந்து இப்போ ஆஸ் ஆஃப் now அவங்க ரெண்டு பேருக்குள்ள இன்டிமெசி வந்து ப்ராபப்ளி இன்னும் போகிற போக்கில், ஐ மீன் ஃப்யூச்சர் டேஸில் வந்து அவங்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரெண்டு பேருமே அந்த டெஸ்ட்டு, செமன் டெஸ்ட் எல்லாமே அதெல்லாம் எடுத்துட்டாங்க. அது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இவருக்கு ஒரு பக்கத்தில் அந்த அந்த ஃபேண்டசி ஆஃப் பானும் சரி, அவரோட லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நைட் எல்லாம் நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறதும் சரி, இது எல்லாமே கரெக்ட் பண்ணும். எல்எஸ்எம்னு சொல்லக்கூடிய லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனையும் நம்ம கரெக்ட் பண்ணோம், அதில் இன்க்ளூட் ஆகிற ஃபுட் பேட்டர்னையும் நம்ம கரெக்ட் பண்ணோம், ஸ்லீப் பேட்டர்னையும் நம்ம கரெக்ட் பண்ணோம், செக்ஷுவல் ஆக்டிவிட்டியும் நம்ம கரெக்ட் பண்ணோம், அவர் கேட்குற மாதிரி அந்த பர்சனல் ஹைஜீனையும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் பண்ணோம். இதெல்லாம் கரெக்ட் பண்ண பிறகு அந்த particular case has been settled. ரொம்ப அழகாக செட்டில் ஆயிடுச்சு.
இப்போ சமீப காலமாக வாழ்க்கை முறை எல்லாமே மாறிட்டு வருது. மிட் நைட்டு சாப்பாடு, அதிக நேரம் கழித்து தூங்குறது, உட்காந்த இடத்துல வேலை பார்க்குறது, இந்த மாதிரி பல விஷயங்கள், உடல் ரீதியாக வேலைப்பாடு கம்மி, இதையெல்லாம் ஹெச்எஸ்டிடிக்கு வரதுக்கு காரணமாக அமையுது.
ம். ரொம்ப ரொம்ப அதிகமான கார்லேஷன் அல்லது இதெல்லாம் மிகப்பெரிய ஃபேக்டர்ஸ், ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஒவ்வொரு ஆண்களும் வந்து பார்த்தீங்கன்னா they have to take ownership, because at the end of the day நம்ம எல்லாருமே திருமணமாகி நம்மளுடைய சன்னதிகளை அடுத்த வரையறைக்கு கொண்டு போகிறது தான் ஒரு ஒரு விஷயமா நிறைய இடத்துல பார்க்கப்படுது. அப்படி தான் வரும்.
அப்படின்றப்போ தன்னுடைய உடம்பை வந்து ஒரு கடவுள் போலையோ அல்லது ரொம்ப அழகாக பார்த்துக்கல, ஃபார் எக்ஸாம்பிள் நல்ல ஆரோக்கியமான உணவுகளோ டெய்லி ஒரு உடற்பயிற்சி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க மனம் ரீதியாகவும் சந்தோஷமாக இருந்தாங்கன்னா டெஃபினட்டாக கல்யாணம் ஆகின சில மாதங்கள்ல அல்லது சில வருஷங்களே நமக்கு அந்த குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஆல்கோஹாலாக இருக்கட்டும், ட்ரக்ஸாக இருக்கட்டும், இந்த நைட் கலாச்சாரம்னு சொல்லி லேட்டாக தூங்குறதா இருக்கட்டும், இல்லை தூக்கம் வரலன்னு சொல்லி ஃபோன் யூஸ் பண்ணி விடிய காலையில் ரெண்டு மணிக்கு தூங்கி காலையில் பத்து மணிக்கு எந்திரிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த எக்ஸசைஸும் இல்லை, விட்டமின் டி எக்ஸ்போஷர் இல்லை, காலையில் வரக்கூடிய ஆக்சிஜன் எடுக்கல, ரொம்ப கஷ்டம். நாட்கள் நகர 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 எரெக்ஷன் ரிலேட்டட் இஷ்யூஸ் வர்ற மாதிரி இருக்கும், செமனுடைய கண்டென்ட் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும், அண்ட் நிறைய விதமான sexual psycho sexual related issues வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் ஆண்களுக்கும் ரொம்ப அதிகம், பெண்களுக்கும் உண்டு. நீங்கள் நான் நான் பார்க்குற நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா I mean menses on date வந்து யாருக்குமே வர்றது கிடையாது. Because அவங்களுடைய ஒபிசிட்டியாக இருக்கட்டும், ஓவர் வெயிட்டாக இருக்கட்டும், ஆன் டைம் சாப்பிட்றதா இருக்கட்டும், அவங்க பண்ணக்கூடிய எக்ஸசைஸாக இருக்கட்டும். ஸோ இந்த குழந்தை விஷயங்கள் ஆர் லைக் இந்த செக்ஷுவல் ஆக்டிவிட்டி விஷயங்கள் பொறுத்தவரையும் life style plays a major role. நீங்கள் சொன்னதை போல
இப்போ ஹெச்எஸ்டிடினால் பாதிக்கப்படுற பெண்கள், அதாவது ஆண்களுடைய அந்த பிரச்சனையினால் பாதிக்கப்படுற இளம் பெண்கள் இல்லாட்டி பொதுவாக பெண்கள் என்ன செய்யணும்?
இதை ஐடென்டிஃபை பண்ணிடணும். நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த கிளினிக்கலாக நம்ம சிக்ஸ் மந்த் வரையும் பார்க்கலாம், குறைந்தபட்சம் மூணு மாதம். ஏன்னா சில பேருக்கு வந்து பயம் அல்லது அரேஞ்ச்மெண்ட் மேரேஜில் வந்து சார் எப்படி இதை எந்த விதமான கம்யூனிகேஷனுமே இல்லாமல் எப்படி அதை ஸ்டார்ட் பண்ணுறது, வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சண்டைகள் பிரச்சனைகள், இந்த தனி குடித்தனம் ஜாயிண்ட் ஃபேமிலி அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தீங்கன்னாலும் three months to six months is a validation. அதுக்கப்புறம் எப்படியா இருந்தாலும் செக்ஷுவல் ஆக்டிவிட்டியில் இன்வால்வ் ஆகணும். ஒரு வேளை இன்வால்வ் ஆகலை அப்படின்னா அந்த மனைவி முதற்கட்டமாக இந்த ஒன் ஆன் ஒன் பேசிஸில் என்ன உன் பிரச்சனைன்ற மாதிரி கேட்கணும். அதற்கு அவர் என்ன காரணம் சொல்கிறாரோ அது லாஜிக்கலாக இருந்துச்சுன்னா அந்த காரணத்தை நோக்கி சொல்யூஷன் பேஸ் பண்ணுற மாதிரி நம்ம ஒர்க் பண்ணோம் அப்படின்னா அது ரிசால்வ் ஆயிடுச்சுன்னா வந்துடும். அவருக்கே அது சொல்ல தெரியல, அவர் சொல்லக்கூடிய அர்த்தங்கள் எல்லாம் இல்லை, என்னால் ஈர்க்கப்பட முடியல, அல்லது என்னால் பெர்ஃபார்ம் பண்ண முடியல, எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. சில இடத்துல ஏதோ எல்லாரும் சொன்னாங்க நான் கல்யாணம் பண்ணேன், இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு நம்ம குழந்தை பெற்றுக்கலாம், ஏன்னா இந்த லோன் இருக்குல்ல, இந்த ஃப்ளாட் வாங்கணும், இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் சொல்லி அதை ரிசால்வ் பண்ண முடியல அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் ஃபேமிலிக்குள்ளே கொண்டு போகலாம். அந்த ஃபேமிலி வந்து இதை வந்து ரொம்ப ஹெல்த்தியாக ரிசால்வ் பண்ணும். அதில் யாரும் சண்டைகளோ அல்லது ஆண்மை ரிலேட்டடாக ஏதாவது கெட்ட வார்த்தைகளோ சண்டைகளோ போட்டோன்னா இது பிரச்சனை இன்னும் அதிகமாகிடும். இந்த ரெண்டு சைட்லேயும் ரிசால்வ் ஆகல அப்படின்னா ஒரு சைக்காலஜிஸ்ட்டை வந்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை ரிசால்வ் பண்ணிக்கலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி காக்னேட்டிவ் பிஹேவியர் தெரப்பின்னு இருக்குது, கம்யூனிகேஷன் ஸ்கில் என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, அண்டு செக்ஷுவல் தெரப்பின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக இதை அந்த பெண்கள் வந்து ரிசால்வ் பண்ணிக்கலாம். இதை ரொம்ப பெருசாக காம்ப்ளிகேட் பண்ண மாதிரி ஒரு சில இடத்துல ஸ்லிப் ஆகுறாங்க, which means extra marital அஃபேரில் ஒரு சில இடத்துல ஸ்லிப் ஆகுறாங்க கிடையாது, எல்லாருமே கிடையாது, very few people. But one on only நீங்கள் ரிசால்வ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த கோல் அட்டைன் பண்ணிடலாம். நான் சொன்ன ஒரு கேஸ்லாம் அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணி அழகாக தெரப்பிலையும் சில மெடிகேஷன்ஸ் கரெக்ஷன்லையும் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனில் ரிசால்வ் பண்ணிட்டாங்க. இப்போ they are the happiest couple.
இந்த மாதிரி நிறைய கேசஸ் உண்டு.
நேயர்களே, ரொம்ப சிக்கலான பிரச்சனையை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறோம். இது வந்து இந்த இளம் பருவத்தினருக்கோ குழந்தைகளுக்கோ மற்றவங்களுக்கோ சார்ந்த விஷயங்கள் அல்ல. இது திருமண உறவுக்கு பிறகு வர்ற பிரச்சனை. அதில் முதற்கட்டமாக நம்ம ஆண்களுக்கான அந்த ஹெச்எஸ்டிடி, ஆண் மலட்டுத்தன்மைன்னு சொல்லலாமா?
சொல்லலாம் சார்.
கிட்டத்தட்ட அந்த மாதிரி அதை பற்றி தான் நம்ம இப்போ பேசியிருக்கோம்.
டிசைர் டிசார்டர். ம்
அதற்கான சிகிச்சைகள், மனநல சிகிச்சைகள், மருத்துவ சிகிச்சைகள், பல்வேறு சிகிச்சைகள் உண்டு அப்படின்றதுக்காக தான் இந்த நிகழ்வுகளை பேசியது. இதில் வந்து வேறு ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை, வேறு ஏதாவது சிக்கல் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் போட்டு கேட்கலாம். அடுத்த வாரம் வந்து அதுக்கான பதில் கிடைக்கும். வரும் வாரத்தில் வந்து நம்ம இதே மாதிரி பெண் மலட்டுத்தன்மை, அதாவது ஒரு குடும்பத்தில் எப்படி ஆண் வந்து தாம்பத்தியத்திற்கோ மற்ற விஷயங்களுக்கோ சரியில்லாத ஆட்களாக இருக்கா, தகுதி இல்லாதவராக இருக்காரோ, அதே மாதிரி பெண்கள் வந்து அந்த மாதிரி விஷயங்களில் தகுதி இல்லாமல் இருக்கிற குடும்பங்களில் என்னென்ன பிரச்சனைகள் வருது, ஏன் உடல்நலம் பிரச்சனை என்ன, மனநல பிரச்சனை என்னன்றதை பற்றி அடுத்த வாரம் பார்க்கலாம். வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.